முதலாவது எந்த விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்களை பார்ப்போம் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த மூன்று நாட்கள் குறிப்பாக இந்த மூன்று நாட்களை குறித்து ஒரு பரபரப்பான பல செய்திகள் இந்த பர்டிகுலர் டேஸை பற்றி போயிட்டே இருக்கு இது எதை பற்றி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு முதலாவதாக இம்பார்ட்டன்ஸ் எதுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா ஏசுவார் போகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் இருபத்தி மூணாந்தேதி வராருனாங்க ஒரு சிலர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரா இத இயேசு வருகிறார் ஏன் அப்படின்னு சொன்னாங்கன்றதுக்கு நான் பின்னாடி காரணம் சொல்றேன் இப்போ இந்த இயேசு வருகிறாருங்கிறதுக்கு இந்த டேட்டு கொடுக்குறவங்கள பத்தி நீங்க கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளலாம் வசனத்துல ரொம்ப தெளிவா இருக்கு அவர் நினையாத நாளிகையில் தான் வருவார் மனுஷகுமாரன் நம்ம நினைக்காத நேரத்துல வருவாரு அப்படி இருக்கும் பொழுது அந்த டேஸ் பத்தி நம்ம இந்த கெஸ்ஸிங் இது மட்டும் இல்ல ஏறக்குறைய கிபி நாற்பதுல இருந்து இயேசு வரப்பட டேட்ட சொல்லிட்டே இருக்கிறாங்க இன்னைக்கு வருவாரு அன்னைக்கு வருவாருன்னு சொல்லி வேதம் சொல்லுது மனுஷகுமாரோட நாளாகிலும் நாளிகை ஆகிலும் இதான் ஒருவரை தவிர மற்ற ஒருவனும் அறியான் பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார் குமாரனும் அறியார் இப்படி இருக்கு இப்படி இருக்கும் பொழுது இந்த இயேசு வரார் அப்படிங்கிற ஒரு ஹைப் ஒரு சிலர்லாம் எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்கிறாங்க நம்ம பல வீடியோஸ்ல இதை நம்ம சொல்லியிருக்கிறோம் ஏசு வர தேதி நமக்கு தெரியாது அது இன்னைக்கு நம்ம காத்துருக்கணும் அவ்வளவுதான் தான் வரார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு எப்பவும் காத்திருக்கணும் அப்படின்னு ஒரு சிலர்லாம் ஃபோன் பண்ணி அதெல்லாம் சரிதான் நீங்க சொல்றதா ஒருவேளை அந்த நாள் இன்னைக்கா இருந்தா என்ன அப்படின்னு சொல்லி ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேட்டாங்க ஒரு இருபதாம் தேதி போல கேட்கறாரு அது நான் சொன்னேன் இருபத்தி நாலாம் தேதிக்கு வெயிட் பண்ணாதீங்க இன்னைக்கே வெயிட் பண்ணுங்க என்றைக்கு வேணாலும் அவர் வருவார் நினையாத நாளைக்கே வருவார் சோ இந்த டேட்டெல்லாம் எல்லாம் கொடுக்கும்போது ஒரு வகையான நெகட்டிவிட்டி உங்களுக்குள்ள கிரியேட் பண்ணிக்கிட்டே வராங்க என்னன்னா நம்ம ஊர்ல ஒரு கதை சொல்லுவாங்க புலி வருது அப்படின்னு ஒரு கதை புலி வருது புளி வருதுன்னு ஒருத்தர் சும்மா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க ஒரு நாள் நிஜமாகவே புலி வந்துச்சாம் வரும்பொழுது ஜனங்கள் எல்லாம் ரொம்ப அசால்ட்டா இருந்தாங்களாம் புலி வந்தது அதே மாதிரிதான் ஏசு வரார் ஏசு வராருன்னு எப்படி டேட்டை சொல்ல சொல்ல இதுவும் ஒரு வகையான பிசாசின் தந்திரம் நம்ம நாட்டுலயே இருக்காங்க தமிழ்நாட்டிலேயே நம்ம மக்கள் சொன்னவங்களாம் இருக்கிறாங்க இந்த மாதிரிலாம் வருவார் இத்தனை தேதி வந்துடுவாரு கன்ஃபார்மா வந்துருவாரு ஒரு புத்தகத்தில் வாசிச்சேன் இயேசுவுக்கு சொல்லாததே பிதா எனக்கு சொன்னார்னு ஒருத்தர் எழுதிருந்த தயவு செய்து விசுவாசிகளுக்கு நான் சொல்லுகிறேன் எக்கார்னு கொண்டும் இதை கண்டு ஏமாறாதிருங்கள் இயேசு வருகிற தேதி இப்போ இல்லை இனியும் சொல்லுவாங்க இனி நிறைய சொல்லுவாங்க ஏன்னு சொன்னா வருக நெருக்கிற நேரம் பாருங்களேன் இப்போ டேட் பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க உங்களுக்கு ஒரு இடத்துல அதை பிசாசு என்ன பண்ணிருவானா ஒரு அசத்தையே உண்டாக்கிடுவான் போங்கண்ணா தான் நீங்க எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தயவுசெய்து இந்த நாளை குறித்து அந்த நாள் பிதாவின் ஆதீனத்துக்குள்ள இருக்கிறது அது நினையாத நாள் வரும் அது இரவோ பகலோ மத்தியானமோ எப்போ வேணாலும் வரும் ஒரு இமை பொழுது ஒரு நிமிஷத்துலேயே நான் மகி போக போகிறோம் அவ்வளோதான் அது எந்த டேட் வேணாலும் வச்சுக்கொள்ளுங்க அது இந்த டேட்டு தான் அதுக்காக காத்திருக்காதீங்க நான் என்னைக்கும் காத்திருப்பேன் என் ஏசு வரும்போது நான் அவரோட கூட போவேன் ஒவ்வொரு நாளும் காத்திருக்க வேண்டும் அவ்வளோதான் இந்த டேட்டு ஸோ இந்த செப்டம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் இயேசு நிச்சயம் வந்துருவாரு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கூட்டம் இதை நம்பிக்கிட்டே இருந்தாங்க இதை சொன்னது யார்னால் இந்த தடவை யார்னா ஆஃப்ரிக்காவில் உள்ளதான ஒரு பாஸ்டர் தான் அதை சொல்லியிருக்கிறாரு ஆனால் இப்போ அவர் என்ன போகிறாங்க அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க இதே மாதிரி ஏற்கனவே நம்ம ஊரில் ஒருத்தரை சொல்லி அதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க இப்படி சொல்லிகிட்டே இருப்பாங்க அதனால் தயவு செய்து நம்பாதிருங்கள் இந்த ரெண்டாய இந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள அடுத்த மிக முக்கியமான விஷயம் என்ன அதை தான் பார்க்க போறோம் இதே டேட்ல இன்னொரு காரியம் நடக்குச்சு என்னென்னு கேட்டிங்கன்னா இஸ்ரேல் தேசத்தில் ரோஸ் அசனா அப்படின்னு சொல்லுவாங்க நியூ இயர் அவங்களுடைய நியூ இயர் இது லெவி ரஹமதின் புஸ்தகம் இருபத்தி மூணாம் அதிகாரத்துல இருபத்தி மூணாவது வசனத்துல இருந்து நீங்க இதை வாசிக்க முடியும் அதாவது ஏழாம் மாதம் முதலாம் தேதி இந்த ஓய்வு நாள் அல்லது அந்த பிறப்பை கத்தர் கொண்டாட சொல்றார் பத்து நாள் கொண்டாட சொல்கிறார் இந்த பத்து நாள் தான் அவர்களுக்கான இந்த ரோஸ் அஸ்கனா என்று சொல்லப்படுகிறது இது பேபிலோனின் கேப்டிவிட்டியோட வந்தப்பட்டதான ஒரு காரியமாகவும் சொல்லப்படுகிறது அப்போதான் இந்த நியூ இயராக அவங்க கொண்டாடினாங்க அதைத்தான் இந்த பண்டிகை நாட்களாக கொண்டாடுறாங்க அதாவது ஏன்னா அவங்களுக்கு பண்டிகை நாட்களை கற்றுற சொல்லிட்டாரு காரணம் சொல்லலை ஏன்னா பஸ்கா அடிக்கப்பட்ட காரணம் அவங்களுக்கு தெரியும் விடுதலை விடுதலையானாங்க அப்படின்னு சொல்லி அடுத்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய பாவ நிவர்த்தி பண்டிகை அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய முதற் பலன பண்டிகை இதனுடைய அர்த்தம் அவங்களுக்கு தெரியாது ஏன்னா அதுக்கப்புறம் அது நடக்கல முதற் பலனான பண்டிகைன்னா என்னன்னா ஆண்டவர் சொல்வாரு நீங்க போய் உங்க தேசத்துல சேர்ந்து முதலாவது வெள்ளாமை கொண்டு அதுல வரக்கூடியதான ஒரு கட்டு கதிர்கட்ட வந்து அசைவாட்டணும் இதான் முதற் பலன பண்டிகை அவங்க இன்னும் போகவே இல்லை இஸ்ரோல் தேசத்துக்கு அப்ப ஒன்னாந்தில இருக்கிறாங்க அப்பவே இதை கொடுத்துட்டாரு தான் சொல்றேன் ஒரு பண்டிகை தான் அவங்களுக்கு அப்ப முடிஞ்சிருச்சு சோ வரப்போகிற போற எல்லாம் அதுக்கப்புறம் அவங்க செய்ய போறதாக இருந்துச்சு நம்ம ஏன் அந்த பண்டிகையை பத்தி பார்க்குறோன்னு பார்க்குறீங்களா குளாசேரிக்கு எழுதும்போது இரண்டாம் அதிகாரத்துல பர் சொல்றாரு ஓய்வு நாட்களையும் பண்டிகை நாட்களையும் பிறப்பை கொடுத்து அர்ப்பமாய் ஆதிருங்கள் அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது அப்படின்னு இருக்கு ஸோ நம்ம பார்க்கறது இந்த பண்டிகையினுடைய கான்செப்ட் இல்லை அதுக்கு பின்னாடி இருக்கிற கிறிஸ்துவனுடைய காரியம் இந்த ரோசாசனா என்று சொல்லக்கூடிய எக்கால பண்டிகை அல்லது நியூ இயர் அப்படின்னு சொல்லக்கூடிய இது எதை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா ஏசு வரும்போது எக்காலம் ஊதுவாங்க அதற்கு பிறகு ஏழு வருஷம் உபத்திரவ காலம் இருக்கு இல்லையா அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஏழு வருஷம் உபத்திரவ காலம் தான் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் நிமித்தம் குறைக்கப்படும் அது ஏழு வருஷமாக மாறும் ஏன்னா பத்து நாள் கொண்டாட சொன்ன ஆண்டவர் பத்து நாள்னா பத்து வருஷம் ஆனா அது ஏழு வருஷமாக மாறுகிறது அது மட்டுமல்ல அதுக்கு பிறகு சுக்கோத் மூடார பண்டிகை வருகிறது அது ஆயுடவர் சாரசாட்சி இப்படி வேத வேதவல்லுநர்கள் சொல்லுகிறாங்க சோ இப்படி இருக்கும் பொழுது இந்த நாள் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எக்கால பண்டிகை வருகிறது ஏற்கனவே இயேசு இருக்கிற கான்செப்டுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா இந்த எக்கால பண்டிகை போது நமக்கு நல்லா எல்லாருக்கும் தெரியலையே ஒண்ணு தசைக்கு நான்கு பதினாறு பதினேழு ஒன்று கொஞ்சம் பதினஞ்சு ஐம்பத்தி ஒண்ணுலதான் இருக்கு இல்லையா கடைசியை காலம் துணிக்கும்பொழுது அப்புறம் கத்த தாமே ஆரவார சத்தத்தோடும் பிரதான தூதருடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் அப்படின்னு இருக்கு இல்லையா சோ இந்த எக்கால பண்டிகை கூட கம்பேர் பண்ணிக்கிட்டாங்க கம்பேர் பண்ணிட்டு இது இந்த நாள்ல தான் அவர் வர போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரமேலுடையதான அந்த பண்டிகை விமர்சையாய் கொண்டாடப்பட்டது இஸ்ரவேலர் கொண்டாடுறது இயேசுவரைக்காக அல்ல அவங்க பேப்லான் கேப்டி வீட்டில் விடுதலை ஆனதுக்காக தான் ரோசன கொண்டாடுறாங்க ஆனால் நாம அதோட கூட லிங்க் பண்ணிக்கிட்டோம் இந்த வருகை அதோட கூட சேர்த்துக்கிட்டோம் சோ இந்த எக்கால பண்டிகை ஊதும்போதோ வருகை வரும் அப்படின்னு ஒரு சிலர் நினச்சிட்டு இருக்கிறாங்க அதுவும் இவங்களுடைய அப்படின்னு பார்த்தா அந்த டேட் தெரிஞ்சிடும் இல்லையா இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு எப்போட்டா அவங்க டேட் கொடுத்துட்டாங்க ஏகால பண்டிகை அப்ப அடுத்த கூட்டம் அடுத்த வரும்போது இதே மாதிரி அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு இத்தனை நிதி இயேசு வருவாரு ஏன்னா அன்றைக்கி ஒரு ஏகால பண்டிகை போறோம் சோ எக்கால பண்டிகையினுடைய காரியம் நடைபெற்றதுனால அன்றைக்கி இவங்க விசேஷமா கொண்டாடுறாங்க இஸ்லாமியை பொறுத்த வரைக்கும் அந்த ஏழு பண்டிகையில அவங்களுக்கு கான்செப்ட் இருக்கு அவங்க ஏதோ ஒரு காரியத்தை ஆண்டு அவங்க வச்சிருக்கிறார் கணக்கு இருக்கு ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு இது முடிஞ்சிருச்சு பஸ்கா முடிஞ்சிருச்சு பாவ நிபத்தி பண்டிகை முடிஞ்சிருச்சு அடுத்து முதற் பிரதமரான பண்டிகை இந்த ஆனா முதற் பலனான பண்டிகை பாத்தீங்கன்னா உடனே முடியறது கிடையாது அது கிறிஸ்துக்குள் கிறிஸ்து தான் முதற் பிரதமரானவர் அதெல்லாம் ஆரம்பிக்குது சோ இப்போ இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் இருக்கு இதை வச்சுக்கிட்டே ஒரு கூட்டம் வராருங்கிறதையும் சொல்லுது சோ அந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலுலதான் இஸ்ரோவருடைய நியூ இயர் அதாவது ரோசாசனா நடைபெற்றது அடுத்து அதே இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலுல இன்னொரு மிக முக்கியமான விஷயமும் நடந்துச்சு அதையும் பார்த்துருவோம் இது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா நியூயார்க்ல யூஎன் கவுன்சில் மிக முக்கியமான கவுன்சில் கிரேட் கவுன்சில்னு சொல்லுவாங்க இவங்க எல்லாரும் ஒன்றாக கூடி மிக முக்கியமான ஒரு முடிவு எடுக்கிறாங்க எதை பத்தி முடிவு எடுக்கிறாங்கன்னா இதுவும் இஸ்ரோவே தான் என்னன்னு சொன்னால் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்தல் அப்படின்னு சொல்லி இந்த தனி நாடாக அங்கீகரிக்கிறது அப்படிங்கிற கான்செப்டை அமெரிக்காவும் எதிர்க்குது இஸ்ரோவில் எதிர்க்குது இன்னொரு ஆறு நாடுகள் எதிர்க்குது ஏறக்குறைய நூத்தி ஐம்பது நாடுகள் மேல இதை ஆதரிக்கிறது இந்த பாலஸ்தீனத்துக்கு தனி நாடுனா என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது ஒரு வரலாறு இருக்கு பெரிய வரலாறு அது உங்களுக்கு புரியும்படி ஒரு ரெண்டு நிமிஷத்துல சொல்லணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இஸ்ராவேலுக்கும் சுத்தி உள்ள அரபு நாடுகளுக்கும் சண்டை நடந்துச்சு அப்போ இஸ்ரேலுடைய பிரதமர் பென்குரியனாக இருந்தவர் இந்த சண்டைய உள்ள இருக்கிற அரேபியர்கள் யூதர்கள் இணைந்து நம்ம செய்வோம் முடிஞ்ச பிறகு நமக்குள்ள இருக்கிற பேச்சுவார்த்தையில இதை தீர்த்து கொள்ளலான்னு சொன்னார் அப்பொழுது உள்ள இருந்த அரபியர்கள் பாலஸ்தீனர்கள் சுத்தி இருக்கிற ஏழு அரபு நாடுகளை மட்டும் கேள்வி அவங்களோட நம்பி அவங்க எல்லாம் அவங்க எல்லாம் வெளியே போனா யுத்தம் ஆரம்பிச்சது ஏறக்குறைய ரெண்டு வருஷம் நடந்துச்சு அப்படி வெளியே போன பிறகு இந்த யுத்தத்தினுடைய உச்சத்தில் இஸ்ரேல் ஜெயிச்சிச்சு அந்த அஞ்சு ஆறு நாடுகளையும் ஜெயிச்சு அப்படி முடித்த பிறகு பெண்கொரியன் என்ன சொன்னார்னா இந்த எல்லைகள் எல்லாம் மூடிடுங்க வெளியே போன பாலிசனங்கள் யாரும் உள்ளே வரக்கூடாது நம்ம அவ்வளோ சொல்லியும் ஆபத்தில் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னார் இன்னை வரைக்கும் டேவிட் கிட்ட எத்தனையோ தடவை ஒரு பிரதமராக இருக்கும்போது கேட்டாங்க திருப்பி அவங்களை அனுமதிங்க அவங்க செஞ்ச தப்பு தான் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க ஆனால் பென்கோரியன் அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு இது அவருடைய வாழ்க்கையில் ஒரு கரும்புள்ளியாகவே பார்க்கப்படுகிறது யாருக்கு டேவிட் பென் கொரியனுக்கு ஏன்னால் அவர் சொன்னது என்னன்னா எங்களை ஆபத்தை நீங்கள் விட்டுட்டு போயிட்டீங்க இல்லையா அப்படின்னு சொல்லி ஏன்னா அப்படி அவங்க வெளியே போனதோ ஒரு வனாந்தரத்துக்குள்ளே அவங்க கூடியிருந்தாங்க இந்த எழுபது எழுபத்தஞ்சு வருஷமாக அந்த வனாந்தரத்தில் இருக்கிற அவங்களுக்கு பல நாடுகள் உதவி செய்து குறிப்பாக இஸ்ரோவே அவங்க தான் அவங்களுக்கு கரண்ட் வேலை வாய்ப்பு எல்லாமே கொடுத்துட்டு அந்த கூடியிருந்த அவங்க எங்களுக்கு திருப்பி இந்த நாடு வேணும் இது உள்ள உடுங்க உடனே கேட்டவங்க ஒரு காலகட்டத்தில் அவங்க கோரிக்கை எப்படி மாற்றிக்கிட்டாங்கன்னா சரி அங்க இருக்கிற இந்த இடத்தை எங்களுக்கு நாடாக கொடுத்துருங்க அப்படின்னு அப்ப இஸ்ரேல் என்ன சொல்லிச்சு அதுவும் உங்க இடம் இல்ல அதுவும் எங்க இடம் தான் அங்க இருக்க விட்டுருக்கோம் அப்படி இருக்கும்போது அதை எப்படி சொந்த கொண்டாடுவீங்க அப்படின்னு சொல்லி யூஎன் என் இத இதை அங்கீகரிக்க கூடாது அப்படின்னு இஸ்ரவேல் சொல்லுது இதுதான் இஸ்ரவேல் பாலஸ்தீனத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த பாலஸ்தீன நாட்டின் வரலாறு ஆனா எல்லா நாடுகளும் என்ன சொல்லுறதுன்னா எழுபத்தஞ்சு வருஷமா அவங்க இருக்கிறாங்கப்பா அந்த நாட்டை அவங்களுக்கு கொடுத்துருங்க அவங்க அந்த நாடாக இருக்கட்டும் இஸ்ரேல் என்ன சொல்லுது ஒரு நாள் அது அனுமதிக்க மாட்டோம் அப்படி ஒரு நாடே கிடையாது அது எங்க இடம் எங்க இடத்துல அவங்க இருக்கிறவங்க அனுமதி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லுது ஸோ இந்த பிரச்சனைகள் இப்பொழுது உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் முக்கியமாக இங்கிலாந்து கனடா ஆஸ்திரேலியா ஏன்னா இவங்க எல்லாம் ஒரு காலத்துல இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்தவங்க இவங்க அத்தனை பேரும் சேர்ந்து இப்ப அந்த நாட்டை எடுத்து அஹ் தான் தனி நாடு அங்கீகரிக்கிறாங்க இப்ப நாடு வந்து ஒரு தலைநகர் வரணும் இல்லையா தலைநகரை எதை சொல்கிறாங்க அப்படின்னா இஸ்ரோவேலுக்குள்ள இருக்கிற எரிசலையுமே ரெண்டாக பிரிங்க அதில் ஓல்டு சிட்டி நியூ சிட்டியை கொடுத்து இந்த ஓல்டு சிட்டியை பாலஸ்தீனத்துக்கு தலைமையாக மாற்றுங்க அப்படிங்கிறாங்க இதுக்கு தான் இஸ்ரேல் ஒத்துக்கவே மாட்டேங்குது ஏன்னா இந்த நாடாக அங்கீகரிச்சிட்டா தலைநகராக அவங்க எரிசலையுமே பாதியை கேட்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் என்ன சொல்லுது இப்படி கொடுத்துட்டா சமாதானம் வந்துடும் இல்லைங்களா அது சமாதானம் வரவே வராது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எழுபத்தஞ்சு வருஷமாக இவரோட சமாதானம் கிடையாது ஏறக்குறைய ஆறு ஏழு பெரிய யுத்தங்களே நடந்திருக்கு அது இல்லாமல் நிறைய தாக்குதல்கள் எத்தனையோ காரியங்கள் இருக்குது அப்படி இருக்கும்போது இப்ப கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஹமாசு யுத்தம் நடந்து சொல்லியா இப்படி இருக்கும்போது சமாதானம் வராது இதுக்கு தீர்வு இது அல்ல இதுக்கு தீர்வு வேறு அப்படி இருக்கும் பொழுது இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு டெம்பரவரியாக ஒரு தீர்வு கொடுக்கறதுக்காக முடிவு பண்றாங்க கேட்டால் சொல்கிறாங்க அது பர்மனெண்ட் என்ன பர்மனண்ட் ஆகாது இன்னும் ரத்த கலரியாக தான் மாறும் இன்னும் யுத்தம் அதிகரிக்கும் பக்கத்து பக்கத்து நாட்டில் இருக்கும் போதே சண்டை வரும்போது ஒரே பட்டணத்துக்குள்ள ரெண்டு பேர் வந்தாங்கன்னா என்ன ஆகும் பார்ப்பேன் அதுக்கப்புறம் இவங்க என்ன சொல்றாங்கன்னா யுஎன் ஒரு ராணுவத்தை அங்கே நிறுத்தி வாங்குறாங்க யுஎன் ராணுவம் நின்று பல இடங்களில் ஃபெயிலியர் ஆனதையும் நம்ம பார்த்துருக்குறோம் ஸோ இது அங்கே போய் முடியாது இந்த செப்டம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி தான் இந்த காரியங்கள் தான் நியூயார்க்கில் அலசி ஆராயப்பட்டது ஆனா முடிவு நிச்சயமாக இப்படி இருக்க போகிறதில்லை கடைசியாய் ஒரு காரியத்தை நாம் பார்த்து விட்டு முடிக்க போகிறோம் இந்த நேற்று வரையில் இது வரைக்கும் இந்த செப்டம்பர் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த காரியங்களை குறித்து தான் பார்த்துருக்குறோம் இது சம்மந்தம் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் நம்ம ஏற்கனவே சொன்னது தான் ஆனால் அதோடைய அப்டேட்டை நம்ம பார்த்துட்டு முடிச்சிட போகிறோம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அல்பேனியா நாட்டில் ஏற்கனவே பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணார் ஒரு ஏஐ டெக்னாலஜி உதவியோடு இருக்கக்கூடியதான ஒரு தியாலா அப்படின்னு சொல்லக்கூடியதானே ஒரு ஏஐயை மினிஸ்டராக மாற்ற போகிறோம் அப்படின்னு சொன்னார் அதனுடைய இம்ப்ளிமெண்ட்டாக இந்த செப்டம்பர் மாதத்தில் அதையும் செஞ்சிட்டார் ஆர்டன் பண்ணிட்டார் மினிஸ்டர் அதாவது மந்திரியாக பதவி ஏத்துட்டாங்க அந்த அம்மா இப்போ அவர் என்ன பண்ணார்னா முழுசுமாக நான் இப்படி மாற்ற போகிறேன் அதோடைய முதல் முயற்சி தான் இது என்ன இப்போ இந்த அம்மாவை மாத்தன உடனே மிகப்பெரியதான எதிர்ப்பு கிளம்பிடுச்சு பார்லிமெண்ட்ல அவருக்கு எதிராக அவங்க ஜனங்களே எழுப்பிட்டாங்க எல்லாரும் பேப்பரை தூக்கி அடிச்சு எல்லாம் பண்ணி அவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்த கதை வேண்டாம் நம்ம மனுஷனுக்கு தான் அது பார்லிமெண்ட் மனுஷன் தான் ஆளுகை செய்யணும் இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ ஒரு மந்திரி வராங்க அவர் வந்து ஒரு ஒரு கேபினட்டே அப்படி ஆகணும் அவர் சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கும் என்னன்னு கேட்டா பாகுபாடு பார்க்காது அதாவது ஏற்றத்தாழ்வு நிறம் கருப்பு செவப்பு அப்புறம் பணக்காரன் ஏழை அப்புறம் இந்த ஜாதி அந்த ஜாதி அது எதுவுமே பார்க்காது எல்லாருக்கும் பொதுவாக இருக்கும் இது ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நல்ல பாயிண்ட் அவர் சொல்லக்கூடியது ரெண்டாவது பாயிண்ட் அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு கேட்டீங்க சொன்னா இதுகிட்ட நம்ம கொடுத்துட்டோம்னா இது லஞ்சம் வாங்காது ஸோ லஞ்சம் வாங்குற அந்த அந்த கான்செப்டே ஒழிஞ்சிரும் அப்படிங்கறது இதுவும் பாசிட்டிவான பாயிண்ட் ஆனால் மிஷன் மனிதலை ஆளுக செய்ய ஆரம்பிச்சா என்ன ஆகும் பாருங்களேன் இங்க இருதயம்னு ஒன்னு இருக்கு அதுதான் இங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் மனுஷனுக்கு நீதிபதி தீர்ப்பு கொடுக்கும்பொழுது கூட வெறும் சட்டத்தை வந்து பார்த்தாலும் அவருடைய இருதயம்னு ஒன்று இருக்கு அதன் அடிப்படை மனசாட்சின்னு ஒன்று இருக்கு இல்லையா ஆனா இதுக்கு அது இருக்காது இல்ல ஸோ அது வந்து மனுஷனை கொடுநா நடத்த தொடங்கும் ஒரு நாள் இப்போ இருக்க மினிஸ்டர்ஸ் எல்லாமே ஏஐ மாறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பிரைம் மினிஸ்டர் அடுத்து ஏஐஆ மாறுவார் இத தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் ரொம்ப நாளா ஏஐ மாறுவார் அப்ப என்ன ஆகும் பாருங்க டோட்டல் ஏஐ கேபினட் ஒரு மனுஷ குரூப்பை ஒரு நாட்டை ஆளும் அந்த நாடு எப்படி இருக்கும் டிக்டேட்டர்ஷிப் மிகப்பெரிய சர்வாதிகாரமாக இருக்கும் ஸோ அதை வேணான்னு தான் இவங்க எல்லாருமே தடுக்கிறாங்க ஆனால் இதுதான் நடக்கும் பின்னாடி இது எல்லா நாடுகளும் அக்செப்ட் பண்ணும் ஒரு செல்போன் வரும்போது லக்ஸூரியாக வந்தது இன்னைக்கு செல்போன் எப்படி அத்தியாவசியமாக மாறி மனுஷ வாழ்க்கையை ஆளுகை செய்கிறது அதே மாதிரிதான் ஏஐ டெக்னாலஜியும் ஒரு நாள் மனுஷனை அது ஆளுகை செய்யும் கர்த்தக்கு சித்தமானால் வருகை தாமதிக்குமானால் இன்னொரு நெட்ஒர்க் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம்